மகாராஷ்டிர மாநிலம் புனே ஸ்வர்கேட் பேருந்து நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்தில் இளம்பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளியை போலீசார் கைது செய்தனர். 37 வயதாகும் தத்தாத்ரே ராம்தாஸ் குறித்து தகவல் தந்தால் 1 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் ஷிரூர் பகுதியில் உள்ள கிராமத்தில் ஒரு வீட்டில் உணவருந்தச் சென்ற போது அவரை போலீசார் மடக்கி பிடித்தனர். திருப்பதி ஸ்ரீ காளஹஸ்தி சிவன் கோயிலில் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வர சுவாமி ஞான பிரசுனாம்பிகை தாயாரின் தேர் திருவிழா மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. தேர் திருவிழாவை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டனர். தேர் திருவிழாவின் போது பக்தர்கள் உப்பு, மிளகு தேர்களின் மீது தூவி தங்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.